நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க கரெக்டாக 2 கிலோமீட்டருக்குள்ளேங்க மெயின் பஸ் ரோட் மேலே உங்களுக்கு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு 14 சென்ட் கொண்டு வந்திருக்கு உங்களுக்கு. DTCP சைட்டுங்க. கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்கிற மேலே பஸ் ரோட்டு மேலேயே கொண்டு வந்துருக்குற உங்களுக்கு. உள்ள கட் ரோடு பேஸ் கட் ரோடு பார்த்தீங்கன்னா சைட் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி தடம் உங்களுக்கு. நல்லா விஐபி ஏரியாங்க, சூப்பரான ஏரியாவில் இந்த சைட் இருக்குது. இந்த நான் காட்டிட்டு இருக்கிற செம்மண் பூமியாக தான் உங்களுக்கு. 3 ஜாயிண்ட் சைட்டுங்க. 30க்கு 50 30க்கு 50 சொல்லி 2 ஜாயிண்ட் சைட்டுங்க. முன்னாடி ரோடு பேஸ் இருக்கிற கார்னர் சைட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 சென்ட் வரும் உங்களுக்கு. தெளிவான சைட்டு உங்களுக்கு. உள்ள சைட்டுக்குள்ளேயே சென்ட் பார்த்தீங்கன்னா சென்ட் 9 லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இது ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. சென்ட் 9,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்ஸ் தாங்க, நேரில் பார்த்து பேசிக்கலாங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். ஒரு சைட் வேணாலும் உங்களுக்கு தனியாக பிரித்து தந்துக்கலாங்க. ரோடு பேஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பின்னாடி பேக் சைடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. சூப்பரான சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. 2 சைட் வடக்கு பார்த்துங்க, ஒன்று பார்த்தீங்கன்னா வடக்கிழக்கு கார்னருங்க. DTCP இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.